Hello friends, welcome to earn money online. ஒரு நியூ லாங் டேர்ம் ஆப் பற்றின ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். HAVELLS money earning app பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் ரிஸ்க் மட்டும்தாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி நம்ம மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து பதினொன்றாயிரரூவா டோட்டல் ரெவன்யூவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபிஃப்டி டேஸ் கழித்து இந்த அமௌண்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்குள்ளே இந்த ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிடுவான். ஸோ நம்ம எதுக்காக இந்த அமௌண்ட் நம்ம வந்து பை பண்ணிக்கணும் அப்படின்னா வி ஜீரோலேருந்து வி ஒன்னுக்கு ப்ரொமோட் ஆகிறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம பை பண்ணிக்க போகிறோம். அப்போ நம்ம எதில் நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி அப்படிங்கிற இந்த ப்ராடக்டில் தான். நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஒரு நாள் கழித்து நமக்கு இரநூறுவா நம்ம வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வச்சு டோட்டல் நமக்கு இன்கம் எழுநூற்றி ஐம்பது ரூபா தர்றாங்க. நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு நானூற்றி அறுபது ரூபா டெய்லி இன்கம்மாக செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா ப்ராஃபிட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இப்போதைக்கு நீங்கள் இதை பை பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். வேறு ப்ராடக்ட் ஆக்டிவிட்டியில் லான்ச் பண்ணுவாங்க, அதில் எது கம்மியான டேஸ் கொடுத்துருக்காங்களோ அதை பை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வித்ட்ராவல் எடுத்த அந்த ப்ரூஃபை நீங்கள் அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பில் எப்படி வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஃபைவ் மெம்பர்ஸ் இன்வைட் பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு ரிவார்ட் கொடுக்குறாங்க. டென் மெம்பர்ஸ் இன்வைட் பண்ணிங்கன்னா டூ ஹன் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இதில் நிறையா இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி நம்ம மணி டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். டெபாசிட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு இந்த ஃபோரில் ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி மணியை டெபாசிட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படி நம்ம வித்ட்ரா எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வித்ட்ரா அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்து கன்ஃபார்ம் ஆட் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களோட வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட்டை கொடுத்து வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆயிரும். இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா Telegram சேனலில் செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல் அப்டேட்ஸுமே நம்ம Telegram சேனலில் தான் அப்டேட் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் ரிஸ்க் மட்டும்தான். Thank you friends.